முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு வருடம் கழித்து மிதுன ராசிக்கு செல்லும் புதன் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அள்ளி கொடுக்க போகும் புதன், அதாவது தற்பொழுது புதன் மேச ராசியில் பயணித்து வருகிறார். மே இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிரனின் ரிஷப ராசிக்கு சென்று விட்டார். அதற்கு பின் ஜூன் ஒன்பதாம் தேதி புதன் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். புதன் சுமார் ஒரு வருடம் கழித்து தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்ல இருக்கிறார். இதனால் இந்த புதன் பெயர்ச்சியானது சிறப்பான பல மாற்றங்களை ஏற்படுத்த இருக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சியின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறது. சில ராசிக்காரர்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நிதி ஆதாயங்களையும் இந்த நேரத்தில் பெற உள்ளனர். இப்பொழுது மிதுன ராசிக்கு செல்லும் புதனால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது புதன் பெயர்ச்சியினால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் பதினொன்னாவது வீட்டிற்கு புதன் செல்ல இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட காலமாக சிக்கி இருந்த பணம் தற்பொழுது கைக்கு வந்து சேரும் நேரமும் வந்துவிட்டது. முக்கியமா சிம்ம ராசி அன்பர்களுக்கு புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்கள் எளிதாக இந்த நேரத்தில் நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய வழிகள் அனைத்துமே திறக்க ஆரம்பிக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வுக்காக காத்துக்கொண்டு அதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை, உங்களுடைய நீண்ட கால ஆசை, நீண்ட கால கனவு, லட்சியம் என்று கூட சொல்லலாம். அவை அனைத்துமே ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. வியாபாரிகள் இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபத்தையும் பெறக்கூடும். ஏற்கனவே செய்த முதலீடுகளிலிருந்து நல்ல ஒரு லாபங்கள் அனைத்துமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. வேலையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்க பல பிரச்சனைகளை நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்ததிலிருந்து பார்த்துட்டு வரீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. முக்கியமா பண ரீதியாக பலவிதமான சிக்கல்களை உங்க வாழ்க்கையில பார்த்துட்டு வரீங்க.
அதற்கெல்லாமே ஒரு முடிவை புதன் வந்து தர இருக்கிறார். புதன் வந்து பணத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். தொழில் ரீதியாகவும் சரி, சொந்தமாக தொழில் செய்து வரும் சிம்ம ராசி அன்பர்களை சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரமே இல்லாமல் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிற உங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றம், ஒரு வித்தியாசம், அதாவது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் ஏற்பட இருக்கிறது. இவ்வளவு நாட்களாக எவ்வளவுக்கு எவ்வளவு வியாபாரமே இல்லாமல் கஷ்டத்தை சந்திச்சீங்களோ அது அப்படியே தலைகீழாக மாறி இரட்டிப்பு லாபமானது சிம்மராசிக்காரர்களுடைய தொழில் வாழ்க்கையில் வந்து ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்தையும் புதன் வாரி வழங்க இருக்கிறார். அடுத்தபடியாக புதன் பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் இரண்டாவது வீட்டிற்கு புதன் செல்ல இருக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் புதிதாக திருமணம் செய்து இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. காதலித்து கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, உங்களது காதல் வாழ்க்கை தற்பொழுது திருமண வாழ்க்கையில் முடிவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாள் உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. அதற்காக பல முயற்சிகளை நீங்க செய்துக்கிட்டு வரீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். சொந்தமாக தொழில் செய்து வரும் ரிஷபராசி என்பர்களை சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கம் இரண்டுமே இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் தற்பொழுது கடந்த இரண்டு மாதத்தில் உங்களது சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இறக்கத்தை மட்டும்தான் நீங்க பார்த்துட்டு வரீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. இனிமேல் சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, நிதி நிலைமையானது வழக்கத்தை விட இந்த நேரத்தில் சீரும் சிறப்பாக இருக்க போகுது. தொழில் ரீதியாக நீங்கள் வந்து பல நல்ல வாய்ப்புகள் அனைத்தையும் இந்த நேரத்துல பெற போறீங்க. பேச்சு, உங்களுடைய பேச்சு காரணமாக பல வேலைகளை நீங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு தருணம் உருவாக இருக்கிறது. அதாவது வேலைக்கு செல்லும் அலுவலக அலுவலகமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்லும் இடத்தில் பல சிக்கல்களை கூட வேலை செய்யும் நபராலே நீங்க பலவிதமான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நாளுக்கு நாள் சந்திச்சுட்டு வரீங்க. அதனால உங்க வேலையில பல பிரச்சனைகள் உருவாகி கொண்டே இருக்குது. அது ஒரு பக்கம் பார்த்தோம்னா சம்பளம் கிடைக்காம, கரெக்டா நேரத்துக்கு தகுந்தார சம்பளம் கிடைக்காம, பதவி உயர்வும் கிடைக்காம படாத பாடு படக்கூடாத கஷ்டத்தெல்லாம் நீங்க பார்த்துட்டு வரீங்க. அதற்கெல்லாம் ஒரு முடிவு கூடிய விரைவில் வரப்போகுது. புதன் உங்களுக்கு பணத்தை வந்து அள்ளி கொடுக்க இருக்கிறார். உங்கள் வேலை தொழில் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து பண பிரச்சனைகளுக்கும் முடிவு அப்படியே ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையில அடிக்க போகுது. அடுத்தபடியாக புதன் பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மீன ராசியின் நான்காவது வீட்டிற்கு புதன் செல்ல இருக்கிறார். இதனால் மீன ராசிக்காரர்களுடைய வசதி திடீரென அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆடம்பரமான வாழ்க்கையை இந்த நேரத்தில் மீன ராசிக்காரங்க வாழ ஆரம்பிப்பீர்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். உறவுகளில் இனிமையானது இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். வணிகர்களுக்கு முன்னேற்றத்திற்கான அனைத்து வாய்ப்புகளுமே கைகூடி வர இருக்கிறது. தொழிலில் வந்து நீங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு புதிய திட்டங்களாக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடித்தர இருக்கிறது. தொழிலதிபர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. சிலர் வந்து புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே கைகூடி வர இருக்கிறது. மீன ராசி என்பர்களே, உங்களுடைய நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் லட்சியம், ஒரு ஆசையை மனதில் வைத்துக்கொண்டு செய்யலாமா வேண்டாமா என பல சிந்தனையில நீங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. தற்பொழுது அதற்கான நேரம் வந்துவிட்டது. தயங்காமல் நீங்கள் உங்கள் மனதில் இருக்கும் முயற்சியை மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். முக்கியமா இந்த புதன் பெயர்ச்சி காரணமாக உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பணப்பிரச்சனைகள் ஒன்றுமே இல்லாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. புதன் பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் ஒண்ணுமே இல்லாமல் கண்ணும் காணாமல் போக போகுது. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் கூடிய விரைவில் வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.